விடுவார். ஒரு கட்டத்தில் ஏழையாக சொத்துக்களை இழந்து ஒரு வேளை சோற்றுக்கே வழியில்லாமல் இருக்கும் சிவாஜி ஒரு குடிசையில் இருக்கும் போது கிருஷ்ணர் வேடத்தில் வரும் ஒரு குழந்தையை பார்த்து பாடுவது போன்ற ஒரு பாடல். இந்த பாடலை எழுத கவியரசர் கண்ணதாசன் அமர்ந்துள்ளார். அவர் பாடல் எழுதும் நிலையை பார்க்க ஒரு பத்திரிகையாளரும் அவருடன் வந்துள்ளார். அப்போது பாடலுக்கான சூழ்நிலையை கேட்ட கண்ணதாசன் ஒரு பல்லவி சொல்ல, இயக்குனர் ஏ. சி. திரிலோகசந்தர் இது நல்லாருக்கு. ஆனால் இதைவிட சிறப்பாக வேண்டும் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு வேறொரு பல்லவி சொல்ல, அதற்கும் ஏ. சி. திரிலோகசந்தர் அதே மாதிரி சொல்ல யோசித்த கண்ணதாசன் தான் முன்பு தேவாரத்தில் படித்த பாடலை நினைவு கூர்ந்து ஒரு பாடலை எழுதியுள்ளார். இந்த பாடல் தான் ஆட்டவிட்டால் யாரொருவது ஆடாதாரே கண்ணா என்ற பாடல்.